inbanidhi முன்னிலைப்படுத்தப்படுறாரு. வாரிசு அரசியல் உச்சத்துக்கு செல்லுதா திமுக?
அங்க இருக்கிற மற்ற நபர்கள் சில முன்னாள் மூத்த அமைச்சர்கள்லாம் முரண்பட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து கேட்டா அந்த அவங்க அடையாளப்படுத்திட்டாங்க, நான் தான் எம்ஜிஆர் உண்மையான வாரிசு. கலைஞர் இறந்த பிறகு திரு mkstalin வந்துட்டாரு. அதுக்கு பிறகு அவர் இருக்கும் போதே ஒரு தலைமை பண்புன்றதே தன் இயக்கத்தை வந்து ஒரு இயக்கம், இது ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கத்தை வழிநடத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தலைமை வந்து சரியான நபரை தேர்வு செய்து கொடுக்குது. நான் கண்டிப்பா இருங்க இருங்க நான் சொல்றேன், நேர்மையா வெளிப்படையா எனக்கு எந்த சலனமும் இல்லாம நான் சொல்றேன், அங்க சொதப்புனதே அமைச்சர்கள் தான்.
இருங்க இருங்க அப்படின்னு சொல்றாரு. யார? இவர மூர்த்திய
inbanidhi கேட்டா அவரு பின்னாடி வந்து நண்பர்கள் நிற்கும் போது அவரே அழைச்சிட்டு வர நண்பர்கள். அப்ப அவர் வந்து உட்காந்துட்டு கேட்டா வந்து பாத்தீங்கன்னா எப்படியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல வளர்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஒரு ஆர்வ கோளாறுல பண்றாங்க அப்படின்னு தெரியுதா?
மூர்த்தி ஆர்வக்குறா உடனே மூர்த்தி இங்க மூத்த அமைச்சர் சார், முதல்ல ஒரு விஷயம் இருக்கு சார், நான் ஓப்பனா சொல்றேன்.
தெரியுது. அவர் அப்போ ஒரு மூத்த அமைச்சர்.
இந்த அமைச்சர்கள், இந்த அமைச்சரவை எப்போ 2021 ஆரம்பிச்சதோ இந்த அமைச்சர்களுக்காக அவங்க குடும்பத்துக்கு, நான் முதலமைச்சர் குடும்பத்துக்கு சங்கடங்கள் தானே தவிர, நான் வெளிப்படையா சொல்றேன், பல அமைச்சரை சொல்ல முடியும். நான் திமுகவை ஆட்டத்தை கலைக்கிறோன்ற பல பேர் பல முயற்சிகளை எடுக்கும்போது இதை ஒரு கருவியா எடுக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்றேன், இதே இன்பநிதிக்கே ஒரு தகுதி இருக்குமானால் இருந்துட்டு போட்டோம். கட்சி சார், நம்ம மன்றம் கட்சி கூட ஏற்றுக்கிட்டோம் சார், தலைவராக வரட்டும், ஓட்டு போட்டு முதலமைச்சர் நம்ம தானே ஆக்க போறோம். தகுதி இல்லைன்னா ஆக்காம விட்டுறோம், தகுதி தான் வந்துட்டு போட்டோம்.
வணக்கம், இது Promptly News தமிழின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்
வணக்கம் சார். வணக்கம்.
சார். இப்போ தமிழகத்துல ஒரு பல காலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கூடிய, அகில இந்திய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம், அந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிறத பற்றி. அதுல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், இப்போ யாரு மிகப்பெரிய ஒரு நடப்புல வந்து இதை விமர்சனத்தை சந்திச்சு கொண்டிருக்கிற ஒரு கட்சி திமுக. அதற்கு முன்பாகவே, அதாவது கலைஞர் karunanidhi இருக்கும் பொழுதே ஸ்டாலின் அரசியலுக்கு வரும்போது பல்வேறு விமர்சனம் இருந்தது. ஆனா அதுக்கு ஒரு எல்லா காரணம் சொல்லுவாங்க, மிசா காலத்தில் இருந்தாருன்னு. அடுத்து udhayanidhi வரும்பொழுது விமர்சனம், கடுமையான விமர்சனங்கள் இன்னும் எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. இப்பொழுது ஒரு சமீபத்தில் நேற்று முன்பு நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில வந்து udhayanidhi வந்து முதன்மைப்படுத்தப்படுறாரு. அப்படிங்கும் பொழுது வாரிசு அரசியின் udhayanidhi, இப்ப inbanidhi மிக முன்னிலைப்படுத்தப்படுறாரு. வாரிசு அரசியலின் உச்சத்துக்கு செல்லுதா திமுக அப்படின்னு கடும் விமர்சனங்கள் சோசியல் மீடியால வருது. நீங்க உங்களுடைய பார்வை?
நானே ஒரு விஷயம் நான் சொல்றேன் சார், நான் ஏற்கனவே சொன்னதுதான் பல ஊடகங்கள்ல. ஒரு தலைவரின் வாரிசு என்பதால் அவர் வந்து அரசியல் அனுமதி மறுப்பது என்பதோ, வாரிசு என்பதால் திணிக்கப்படுவதும் இருக்கக்கூடாது.
நான் வந்து இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறேன்னா, ஒரு இயக்கம் வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த இயக்கத்தை வழி நடத்துறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஒரு முடிவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தரை வந்து பார்த்து, இப்போ உங்களுக்கு சட்டப்பூர்வமான அமைப்புகளே வந்து சட்டமன்ற உறுப்பினர்களே கூட, சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஒருத்தரை கூட முதலமைச்சராகவே தேர்வு செய்ய முடியும். அதுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ள ஒரு சட்டமன்ற தேர்தலை போட்டியிட்டு வெற்றி அடைன்றது எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச விஷயம்.
ம்
ஒரு இயக்கம் அவங்க முடிவு பண்றாங்க, இவர் தான் எங்களுக்கு தலைவர்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அதை யார் வந்து வெளியில இருக்கிறவங்க யார் விமர்சனம் பண்ண முடியும்? ஒண்ணு, இங்க முழுக்க முழுக்க ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் நடக்குது. அவங்க இப்போ பல நாடுகளை நீங்க சொல்ல முடியும், வடகொரியாவை உதாரணத்துக்கு சொல்ல முடியும்.
ம்
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இங்க இருக்கானா? இல்லை. எல்லாமே வந்து சட்டப்பூர்வமா தேர்வு செய்து மக்களால் ஜனநாயக அடிப்படையில மக்களால் தேர்வு செய்து தான் ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆக முடியுது.
ஜனநாயக அமைப்பு தான்.
அந்த முதலமைச்சர் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களாக சேர்ந்து ஒருவரை வந்து அமைச்சராக்க முடியும். அந்த அமைச்சராகக்கூடியவர் வந்து கேட்டா சட்டமன்ற உறுப்பினரே இல்லாத போது கூட அவர் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராகி ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு இயக்கத்துல அவங்க முடிவு பண்றாங்க, அங்க இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்க வந்து முடிவு பண்றாங்க, இன்னார் தான் வரணும். நான் சொல்றது இப்போ நான் udhayanidhi inbanidhi சொல்ல, பொதுவா சொல்றேன்.
ம்
அதை தாண்டி வந்து இயக்கம் வந்து வலிமையா இருக்கிறதுக்கான பல உத்திகளை வந்து கையில் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது இங்க நம்ம இரண்டு பெரும், இப்ப நம்ம இங்க வந்துடும், திமுக அண்ணா திமுக இரண்டு பெரும் கட்சிகள் இருக்கு. வாரிசு அடிப்படையில வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஜெயலலிதா கொண்டு வந்தாருன்னா இல்லைன்னு சொல்லலாம்.
ம்
ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு உறவு முறை இருந்ததுன்றது வெளிப்படையா நம்மளால பேச முடியும்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாசத்துக்கு என்ன சொல்ல கேட்டா வந்து இவங்க வந்து பாசத்துக்குரிய நபரா இருந்தாங்கன்றது உண்மைதானே. ரொம்ப நான் நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்துறேன்.
ம்
அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற மற்ற நபர்கள் சில முன்னாள் மூத்த அமைச்சர்லாம் முரண்பட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து கேட்டா அந்த அவங்க அடையாளப்படுத்திட்டாங்க, நான் தான் எம்ஜிஆர் உண்மையான வாரிசு அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க.
ம் ம்
அப்போ அவங்க வந்து தேர்வு செய்யப்பட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த அம்மா என்ன சொன்னான்னு கேட்டா, இந்த கட்சியோட கடைகோடி தொண்டரும் வந்து இந்த இயக்கத்தை வழிநடத்துவோம்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது தான் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக வந்து எந்த மாதிரியான ஒரு முரண்கள் இருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்துல திமுக நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியான ஒரு சலசலப்பே இன்னைக்கு வரைக்கும் இல்லை. கலைஞர் இறந்த பிறகு திரு mkstalin வந்துட்டாரு.
ம்
அதுக்கு பிறகு அவர் இருக்கும் போதே ஒரு தலைமை பண்புன்றதே தன் இயக்கத்தை வந்து ஒரு இயக்கம், இது ஒரு மாபெரும் இயக்கம், அந்த இயக்கத்தை வழிநடத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தலைமை வந்து சரியான நபரை தேர்வு செய்து கொடுக்குது. இப்ப நான் கேட்கிறேன், கலைஞர் வந்து 3 ஆப்ஷன் கொடுத்தாரு நமக்கு. mkstalin, Kanimozhi, அழகிரி, 3 பேருமே தான் கொடுத்தாரு. 3 பேருமே தான் வந்து அவங்க குடும்பத்துல வந்து அரசியல்ல வந்து முதன்மை அரசியல்ல இருக்கிறவங்க நான் சொல்றேன்.
ம்
ஆனால் அங்க வந்து தேர்வு செய்யப்பட்டவர் யாரு? mkstalin.
இல்ல, ஆனா ஏன்னா நீங்க சொல்றீங்க இந்த 3 பேருமே அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் தானே.
இல்ல இங்க இல்ல இல்ல இதுதான் இல்ல இல்ல அதுதான் அது இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன்.
இதுல நீங்க பேராசிரியர் குடும்பத்தில இருந்தோ யாரும் அது ஏன் படலன்னு ஒரு கேள்வி வருது.
அங்க நான் நீங்க ஒரு அந்த தலைவரும் அந்த கட்சியும் முடிவு பண்றாங்க சார்.
இயக்கத்துல இப்ப எல்லாருமே இயக்கத்துல இருக்கிறாங்க. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருந்து வாரிசுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இவர் தான் வாரிசுன்னு ஒரே ஒரு நபரை காட்டியிருப்பார். ஆனா மூன்று நபரை காட்டு நீங்க சொல்றீங்க.
இல்ல அது நீங்க சொல்றது இல்ல இல்ல
என்னன்னு கேட்டா மற்றவர்களை காட்டலையான்னு நீங்க சொல்றீங்க. அங்க ஏற்கனவே பல பேருக்கு முக்கியத்துவங்கள் வழங்கப்பட்டது. யாரு? திமுக சொல்றேன்.
இல்ல யாரு முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத
வைகோ அவர்கள் வந்து போர்வால். நீங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல, எங்கேயாவது ஒரு இடத்துல கலைஞர் வந்து mkstalin வந்து எனது போர்வால் சொல்லியிருக்காரா? ஆனால் யார சொன்னார்? வைகோ சொன்னார்.
வைகோ சொன்னார்.
என் கையில இருக்கிற போர்வாலே என்னன்னா இவர் தான் எனக்குன்றது. அது கிட்டத்தட்ட வந்து நீங்க இப்படி கூட எடுத்துக்கலாம், வாரிசு கூட நீங்க எடுத்துக்க முடியும்.
அதுதானே பிரச்சனை வந்தது.
அதுதான். அப்போ அங்க வந்து என்ன நடந்தது, அங்க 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 என்ன நடந்ததுன்னா அதுக்கப்புறம் அவருடைய அணுகுமுறைன்னு இருக்குல்ல, வைகோ அவர்களுடைய அணுகுமுறைகள் வந்து அவர் திடீர்னு பயணப்பட்டது வந்து வவுனிக்கு வந்து பயணப்பட்டது, இதெல்லாம் சலசலப்பாகும் போது கேட்டீங்கன்னா அங்க ஒரு அவருக்குன்னு ஒரு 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 கூட்டம் சேருது, அதாவது தற்கொலை படையே உருவாகுது வைகோக்கு.
அது அவர் வெளியில வர்றதுக்கான பிரச்சனை அதானே.
இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைமை முடிவு பண்ண, தலைமையில இருக்கிறவங்க இப்போ நீங்க இந்த இடத்துல சொன்னோம் பாருங்க, அவர் mkstalin கொண்டு வந்துட்டாரு, கனிமொழியை கொண்டு வந்துட்டாரு, அழகிரியை கொண்டு வந்துட்டாரு. அப்ப அந்த கட்சியை பாத்தீங்கன்னா ரெண்டா பிளவாயிடுச்சு. அந்த மாதிரி நடந்திருக்கானா? இல்ல. ஆனால் இவங்களை எல்லாம் முன்னிலைப்படுத்துறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா வைகோ அவர்களை முன்னிலைப்படுத்துறாரு. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குரூப் சேருது. இங்க வந்து குரூப்பே கிடையாது. ஒரு கட்டத்துல கலைஞர் தீர்மானமா முடிவு பண்றாருன்னு கேட்டா அழகிரி நோ அழகிரி ஸ்டாலின்றதை முடிவு பண்றாரு. அப்போ ஒரு தலைவர், ஒரு இயக்கத்தை நடத்துற தலைவர் வந்து இவர் தான் பொருத்தமா இருப்பாரு அப்படின்றத வந்து இங்க வந்து ரெண்டு இருக்கு சார். இங்க தலைவர்கள்லயே ஃபேப்ரிகேட் பண்ணக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் கொண்டு வர்றதுன்றது ஃபேப்ரிகேட் பண்றது. ஆனா உருவாக்குற தலைவர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல நான் கேட்கிறேன், இப்போ வந்து கேட்டா ஏன் அழகிரிக்கு வந்து அந்த கட்சியிலேயே கூட்டம் சேரல? இன்னைக்கும் கனிமொழிக்கு கூட்டம் இருக்கா இல்லையான்றது ஒரு சந்தேகமா தானே இருக்கு. ஆனா அதே mkstalin கூட்டம் சேருது எப்படி? அப்போ இங்க படிப்படியா வந்து உருவாக்குறதுன்னு ஒண்ணு இருக்கு, உருவாக்குறதுன்னு ஒண்ணு இருக்கு, உருவாக்குறது கூட இல்ல, உருவாக்குறதுன்னு ஒண்ணு இருக்கு,
உருவாகிறதுன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா குறிப்பிட்டு உருவாக்குறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ரைட், உருவாக்குறதுன்னு இருக்கு சார். அந்த உருவாக்கினால் கூட பாத்தீங்கன்னா வந்துட்டீங்க கரெக்டா.
அந்த தகுதியும் தேவைன்னு சொல்றீங்க.
தகுதி இருந்தாக்கா அவன் வரலாம். இப்ப நான் கேட்கிறேன், இப்போ udhayanidhiக்கு தகுதி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவர் தகுதி இருக்கிறத படிப்படியா ப்ரூவ் பண்ணிட்டு வர்றாரு. பல விமர்சனங்கள் விஜய் மேல இருக்கு. ஆனால் அதே சமகாலத்துல அதே நடிகரா, சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் வேணாம், ஆனால் இவர் மேல அந்த மாதிரியான விமர்சனங்கள் வரல. அப்போ இயக்கத்துக்காக சில பல விஷயங்கள், சொந்த ஆசாபாசங்களா இருக்கட்டும், அபிலாஷைகளா இருக்கட்டும், அதை சாக்ரிஃபைஸ் பண்ற இடத்துல வந்துடுறாங்க. அதுதான் தகுதின்னு சொல்றதே. இங்க நான் மீண்டும் அழுத்தமா பதிவு பண்றேன், தகுதி இருக்கிற ஒரு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தன் சொந்த ஆசாபாசங்களை வந்து விட்டொழிச்சிருவாங்க, குடும்பத்துக்கான நேரத்தை விட்டொழிச்சிருவாங்க. இன்னைக்கு வெள்ளம் இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடம் மூலையிலையும் வந்து udhayanidhiயை பார்க்க முடியுது, மற்ற தலைவர்களை பார்க்க முடியல. அவங்களும் நடிகர்கள் தானே. இங்க கூட்டம் எல்லாருக்கும் தான் வரும். கூட்டம் வருதுன்றது வந்து ஒரு சொத்தையான காரணம்.
அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தலைவரா வரக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும்
இல்ல நீங்க இல்ல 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 நான் என்ன கேக்குறேன்னா, அந்த இயக்கத்துக்கு இவர்தான் அப்படின்னு தலைவராலேயே முன்னிறுத்தப்படும் போது எல்லாரும் அந்த கேட்க வேண்டிய நிலைமை தானே வருது.
சார் ஒரு விஷயம் அப்படி இல்லை, நீங்க தலைவரா முன்னிறுத்தப்படும் போது அங்க மற்ற நபர்கள் சலசலப்பு இல்லாமலாம் இல்லை, அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சில சலசலப்புகள் இருக்கு.
ம். ம். இப்ப துணை முதலமைச்சர் ஆனதற்கு துரைமுருகனுக்கு மனதுக்குள்ள வருத்தம் இருக்குன்றது ஊருக்கே தெரியும்.
ஆனா மெஜாரிட்டி இல்ல நான் சொல்றேங்க, இங்க நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க துரைமுருகன் சொல்றது எனக்கு, துரைமுருகனுக்கு நீங்க உங்களுடைய அரசியல் பார்வையிலே நீங்க சொல்ல முடியும், மக்கள் கிட்ட எப்படியான பார்வை இருக்கு, அவருடைய பேச்சு, அணுகுமுறை, நேற்று வரைக்கும் அவர் பேசுனது சலசலப்பா இருக்கு.
ம். அது விரக்தியில கூட பேசுறாரா?
விரக்தியில் கூட பேசணும். அவர் வந்து கட்சி சார்ந்து இருக்கட்டும் இல்ல மக்கள் சார்ந்து இருக்கிற பல விஷயங்கள் வந்து துரைமுருகன் வந்து ஒரு மக்களுக்கான தலைவரா வந்து அடையாளப்படுத்திக்க இல்ல, வெறுப்பு தான் வந்து அவர் எடுத்திருக்காரு.
ம்.
காரணம் பல விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். நான் இதை வந்து நான் ஏதோ துரைமுருகனுக்கு எதிராக சொல்லணுன்றதுலாம் கிடையாது. நான் சொல்றது கேட்டா ஒரு தலைவரா இருக்கிறவர் கேட்டா ஒரு பக்குவப்பட்ட வார்த்தை வேணும். அப்போ ஒரு சனாதனம் குறித்து வந்து udhayanidhi பேசுறதுன்னு கேட்டா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுது. ஏன் அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பேசியிருக்க கூடாது? நீங்களே சொல்லுங்க.
ம்.
அதனால நான் என்ன சொல்றேன் கேட்டா, ஒரு தலைவரா வரக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்றேன், அவர் உருவாகிற தலைவரா கூட இருக்கலாம். யார்? udhayanidhi உருவாயிட்டார் சொல்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைவருக்கான பேச்சே இல்லை, mkstalin வலிமையா தான் இருக்கிறார். அப்போ இவர் வந்து கேட்டா உருவாகிறார். இப்ப நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முதல் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். அந்த ஒரு விழாவை போட்ட நிகழ்ச்சியை மட்டும் நான் சொல்றேன். நீங்க நியாய பார்வையில பாருங்க, பொதுவான பார்வையில பாருங்க. ஒரு விழா, அது அரசு ஏற்பாடு பண்ணக்கூடிய விழாவா கூட இருக்கட்டுமே, அந்த விழாவுக்கு யாரெல்லாம் அனுமதிக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், மேயர்கள், ஐஏஎஸ் இவங்கெல்லாம் அழைக்கப்படும் போது கேட்டினா அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட்டுகள்ன்ற போது, அதாவது விருந்தாளிகள்னு வரும்போது பார்த்தீங்கன்னா udhayanidhi, அதாவது பதவியில இல்லாதவர்கள், அமைச்சர் பதவியிலயோ அரசு பதவியில இல்லாதவர்கள் வந்து யாரோ, அது inbanidhiயா இருக்கட்டும் யாராவது இருக்கட்டும், அங்க வராங்கன்னு சொன்னா அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யாரா இருந்தாலும் அவங்க கெஸ்ட்.
ம். ம். ம்.
அப்ப அந்த கெஸ்ட்டுகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அதை வந்து அங்க புரோட்டோகால் படி அங்க வந்து ஏற்பாடு பண்ணவங்க வந்து அங்க சொதப்பிட்டாங்கன்றதான் நான் பாக்குறேன். ஒண்ணு, அங்க inbanidhi உட்கார்ந்துருக்கிறாரு, udhayanidhi இங்க உட்கார்ந்துருக்கிறாரு, இந்த சைட்ல அமைச்சர்கள் வந்து மூத்த அமைச்சர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க.
நிக்கிறாங்க. கலெக்டர் நிக்கிறாங்க.
நானே சொல்றேனே, நான் சொல்றேன், நீங்க இங்க விமர்சனங்களுக்கு நான் நியாயமா பேசணும்னு நினைக்கிறேன். இங்க udhayanidhi அமைச்சர் உட்கார்ந்துருக்கிறார் சார், தொடர்ந்து அமைச்சர்கள் இந்த சைடுல வந்து அந்த அம்மா ஐஏஎஸ் உட்கார்ந்துருக்கிறாங்க, இதெல்லாம் வசதியா இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகனே அங்க கூட பக்கத்துல உட்காந்துருந்தா இருக்கட்டும். பின்னாடி வந்திருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு பின்னாடி இருந்தவர்கள் கேட்டா அவருடைய inbanidhiயோட நண்பர்கள், அதாவது அந்த விழாவுக்கு விருந்தினராக வந்திருக்கிற inbanidhiயோட நண்பர்கள், அவருக்கு வேண்டப்பட்டவங்க, அமைச்சர்களுக்கு வேண்டப்பட்டவங்களா ஐஏஎஸ்க்கு வேண்டப்பட்டவங்க கிடையாது, அவருக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அவங்க நிக்கிறதும் இவர் இங்க உட்கார்ந்து இருக்கிறதும் அவருக்கு சங்கடமா ஃபீல் பண்றாரு. அப்ப அவர் எழுந்துக்கிறார். யாரு? inbanidhi நான் சொல்றேன். inbanidhi எழுந்துக்கிறார். எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. அப்போ அவருக்கு என்னன்னு கேட்டா, எந்த இடத்துலயும் udhayanidhi வந்து கலெக்டர் நீங்க தள்ளி போங்க அப்படின்லாம் சொல்லவே இல்லை.
அங்க அவர் கொஞ்சம் என்ன கேட்டா ஒரு நகர்ந்து உட்கார்ந்து நான் கேட்டா வந்து இடத்துல வந்து அங்க உட்கார வைக்கிறார். நீங்க பார்த்திருப்பீங்க அந்த காட்சியை.
ம் ம்
மீண்டும் கூட நான் 10 முறைக்கு மேல பார்த்தேன்.
ம்.
udhayanidhi எழுந்து நீங்க அப்படி தள்ளி போங்க, இங்க இடம் கொடுங்க அப்படி சொல்லவே இல்லை. அவர் கொஞ்சம் அந்த சேர் வந்து கொஞ்சம் நகர்ந்து உட்கார்றாரு. அப்ப அந்த இடத்துல வந்து உட்கார முடியல, இன்னொருத்தர் உட்கார வைக்க முடியாது. பின்னாடி இருக்கிற அவருடைய நண்பர்ல யாரோ ஒருத்தர் 2 பேரும் முக்கியமானவங்க உட்கார வைக்கணும்னு அப்போ அவர் எழுந்துக்கிறாரு. ஒரு கட்டத்துல அவரும் எழுந்தும்போது அப்போ அங்க அமைச்சர்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அப்படி நகர்ந்து போங்க, இன்னொரு சேர் போடுறதுக்காக கூட நகர்ந்து போங்க. அவங்க என்ன செய்யணும்னா அந்த வேகத்துல கேட்டா நகர்ந்து வந்துடுறாங்க. அப்போ அங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் உட்கார வைக்கிறார். இது காட்சியா நம்ம பார்க்கிறோம். இங்க வந்து அங்க ஏற்பாடு பண்ணவங்களுடைய அந்த என்ன சொன்ன ஒரு சொதப்பல் தான் சொல்ல முடியுமே தவிர இந்த இடத்துல யார் வந்து
இல்ல இதே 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 இல்ல இல்ல இதே இது கார்த்திக் என்று நான், சேகுவாரா என்ற நீங்க ரெண்டு பேரும் மேடையில ஒரு கெஸ்டா இருந்திருந்தால் இந்த பங்களிப்பு, இந்த முன்னுரிமை கிடைத்திருக்குமான ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும்ல.
கண்டிப்பா இங்க நான் கரெக்டான கேள்வி கேட்கிறேன், நான் கரெக்டா பதில் சொல்றேன். அந்த இடத்துல வந்து நான் udhayanidhi இடத்துல நான் இருந்தேன்னா அங்க வந்து தன் தந்தையாராக இருந்தால் கூட, அமைச்சராக இருந்தால் கூட, இந்த சைடுல இருக்க அமைச்சர்களாக இருந்தால் கூட, நான் என்ன நினைச்சு கேட்டேன்னா, என்னுடைய கெஸ்ட் நான் தான் கூப்பிடுறேன், எங்க நிகழ்ச்சி இருக்கு, ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி வாங்கன்னு சொல்லி நான் கூப்பிடும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் எழுந்துக்கிட்டு நண்பர்களுக்கு கொடுத்த மரியாதையை நான் பாக்குறேன். நான் பாக்குறது கேட்டா 80 நண்பர்களுக்கு அவர் எழுந்துக்கிறார். அவர் என்ன சொல்றாரு கேட்டா, அவர் எழுந்து கூட இடத்த கொடுக்குறாங்க சார். அவர் உட்காந்துக்கிட்டு அவங்க 2 பேரும் இங்க உட்கார வைங்க அப்படி சொல்லவே இல்லை. அவர் எழுந்துக்கிறார். அந்த நண்பர்களுக்கு கொடுக்குற மரியாதை நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் அந்த சில ஃப்ரெண்டுங்களுக்காக.
இல்ல இன்பநிதின்னு ஒருத்தர் நான் வந்து பேசல, இன்பநிதின்னு ஒரு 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 காலேஜ் படிக்கிற ஒரு பையன் வந்திருக்காரு.
ம் ம் ம்
இதுல சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளையும் அமைச்சர்களுடைய நடவடிக்கையும் தான் நான் சொல்றேன்.
நானே அது கரெக்டா சார். இங்க பிரச்சனையா நான் உட்காந்து இல்ல நான் நேர்மையா நான் இல்ல நான் கண்டிப்பா இருங்க இருங்க நான் சொல்றேன் நேர்மையா வெளிப்படையா எனக்கு எந்த சலனமும் இல்லாம நான் சொல்றேன்.
இல்ல udhayanidhi இன்னொன்னு சொல்றாரு, அதையும் நான் சொல்றேன், ஒத்துக்கிறேன். இருங்க இருங்க அப்படின்னு சொல்றாரு. யார எந்திரிக்க இவர மூர்த்திய.
அங்க சொதப்புனதே அமைச்சர்கள் தான். எந்த இடத்துலயும் இங்க நீங்க udhayanidhiயோ inbanidhiயோ நீங்க வந்து இது பண்ண சார்ஜ் பண்ணவே முடியாது.
நான் தான் சொல்றேன், நான் இன்பநிதினு ஒரு கேரக்டர் சொல்ல வரல, அங்க இருந்த கூட அமைச்சர்கள்.
இல்ல இல்ல அங்க அமைச்சர்கள் இல்ல அமைச்சர்கள் என்ன செஞ்சிருக்கணும்னு கேட்டா, ஒண்ணு ஒரு ஸ்டெப் வச்சு அவருடைய நண்பர்கள் வந்து பின்னாடி ஒரு இருக்கையில உட்கார வச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை. ஒரு inbanidhi வராரு, ஒரு அமைச்சருடைய மகன் வராரு, ஒரு விருந்தாளியா வராரு கூட, அவருடைய கூட யாராவது நண்பர்கள் 4 பேர் வந்தாங்கன்னா அந்த 4 பேர் வந்து அங்க இருக்கையை கொடுத்து அமர வச்சிருந்தா இந்த சிக்கலே இல்லை. நீங்க சமமா கூட நீங்க உட்கார வைக்க வேணாம் சார். நீங்க புரோட்டோகால் படி கூட நீங்க அரசு விழான்னு நீங்க வச்சுங்க. பின்னாடி இருக்கையில உட்கார்ந்துருந்தாருன்னா கூட அவரு அந்த inbanidhi வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்க மாட்டார். inbanidhi கேட்டா அவரு பின்னாடி வந்து நண்பர்கள் நிற்கும் போது அவரே அழைச்சிட்டு வர நண்பர்கள், அப்ப அவர் வந்து உட்காந்துட்டு கேட்டா வந்து பாத்தீங்கன்னா எப்படியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல வளர்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். எழுந்துக்கிறார் அவர் அங்க உட்கார், நல்லா புரிஞ்சுங்க. நீங்க அமைச்சர் நீங்க எழுந்துச்சுங்க, அங்கிள் நீங்க எழுந்துருங்க, நீங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்லவே இல்லை. அவர் எழுந்துக்கிறார். முதல்ல அப்பா கிட்ட சொல்றாரு, அதுக்கப்புறம் அவர் எழுந்துக்கிறார். எழுந்துக்கிட்டு அவங்க உட்காரணுன்றதுக்காக எழுந்துக்கிறார். அப்போ அந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா அமைச்சர்கள் தான் கொஞ்சம் இந்த மூர்த்தி ஆர்வக்கோளாறு.
ஒரு ஆர்வ கோளாறுல பண்றாங்க அப்படின்னு தெரியுதா?
உடனே மூர்த்தி இங்க மூத்த அமைச்சர், சார் முதல்ல ஒரு விஷயம் இருக்கு சார், நான் ஓப்பனா சொல்றேன்.
தெரியுது. அவர் அப்போ ஒரு மூத்த அமைச்சர்.
இந்த அமைச்சர்கள், இந்த அமைச்சரவை எப்போ 2021 ஆரம்பிச்சதோ இந்த அமைச்சர்களுக்காக அவங்க குடும்பத்துக்கு, நான் முதலமைச்சர் குடும்பத்துக்கு சங்கடங்கள் தானே தவிர, நான் வெளிப்படையா சொல்றேன், பல அமைச்சரை சொல்ல முடியும் நான். இவங்களாலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து முதலமைச்சர் கெட்ட பேர், அந்த குடும்பத்துக்கு கெட்ட பேர் தானே தவிர இவங்களால எதுவும் நல்லது. ஒரு விஷயத்த கரெக்டா செய்யணும். பல மீடியாக்கள் பாக்குறாங்க,
மீடியா இன்னைக்கு வளர்ந்துருச்சு, சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு.
வளர்ந்துருச்சு சார். இதை எத்தனையோ சார், முதலமைச்சர் ஒரு லிமிட்டுக்கு மேல எவ்வளவு சொல்ல முடியும் நான் கேட்கிறேன். ஏற்கனவே சொல்லிட்டார், பல பல அமைச்சர்கள் வந்து சொல்லிட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து மீடியா கண்காணிக்குது, நீங்க வந்து இங்க பொது இடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து படுக்கறையும் கழிவறையும் தவிர்த்துட்டு எல்லாமே பொது இடமாயிடுச்சு. நீங்க பார்த்து நடந்து ஒரு தடவை தான் சொல்லுவாங்க. ஒரு வார்த்தைன்னு கேட்டா மாட்டுக்கு ஒரு சூடு மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்ட்டு. அந்த மேடையில அவர் சொல்லும் போது சிரிச்சவங்கலாம் நீங்க கேட்டீங்கன்னா சேறு வாரி வீசையை வந்து அசிங்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அமைச்சர்களால தான் சங்கடம் சார். அங்க ஒரு தவறு நடக்கவே இல்லை. இப்ப இதெல்லாம் ஒரு வந்து மீடியாவுக்கு வந்து தீனி போட்ட மாதிரி ஆயிடுச்சா இல்லையா? நீங்களே சொல்லுங்க.
ஆமா, அதாவது இது பேசக்கூடிய பொருள் தான்.
அங்க சார், அங்க வந்து சார் udhayanidhiயோ இல்ல இல்ல சார் udhayanidhi அங்க கண்டிப்பா சார் வரும்.
ஏன்னா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை தாண்டி வந்துட்டாங்கல்ல, விமர்சனத்தை சந்திச்சுதான் தீரணும்.
யாரால வருது? இது அமைச்சர்கள் செய்த கோளாறு. அங்க udhayanidhiயோ inbanidhiயோ வந்து எழுந்து நீங்க எல்லாம் இப்படி போங்க, நீங்க இப்படி போங்க, நீங்க எல்லாம் வாங்க உட்காருங்கன்னு சொல்லிதான் பரவாயில்ல. தன்னுடைய நண்பர்கள் வந்து நிக்கிறத வந்து அவர் சங்கடப்படுறாரு. அவர் தான் அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு அந்த நிகழ்ச்சிக்கு. அப்ப அங்க வந்து உட்கார இருக்கையில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பின்னாடி ஒரு இருக்கை கொடுத்ததா கூட அது
ஏற்கனவே இங்க விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது இவங்க
சார் நான் கேட்கிறேன், இத சொன்னா அரசியல் ஆயிரும். இதே வந்து ஜெயலலிதா அவர்களுடைய நிகழ்ச்சியா இருந்திருந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமா அதான் அப்ப வந்து மீடியா பிரச்சனை வராது.
நான் அதான் சொல்றேன். அப்ப நீங்க மீடியா பெருசா வளரல.
இந்த நண்டு சிண்டு அந்த சசிகலா குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் வந்து வருஷம் கட்டி உட்கார்ந்துருப்பாங்க. அங்க யாரு கலெக்டர் எங்க இருக்கிறாங்க, அமைச்சர்கள் எங்க இருக்காங்க கூட தெரியாது. அங்க அமைச்சர்கள் வந்து சரிசமமா உட்கார வைக்கிறாங்க, அது உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதே ஜெயலலிதா அவர்களுடைய நிகழ்ச்சியா இருந்தாக்கா அமைச்சர்கள் அங்க உட்கார்ந்துருக்க முடியுமா? சரி சமமா அங்க ஒரே ரெண்டு இருக்கை இருந்திருக்கும், அந்த ரெண்டு இருக்கைக்கு பின்னாடி எல்லாம் இருந்திருப்பாங்க. அப்ப இது விமர்சனம் வந்திருக்காது. ஒரு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு வந்து முதல்ல ஒரு இயக்கத்துக்கு வாரிசா நீங்களா ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது யாரும் மாற்ற முடியாது. இப்ப அந்த வாரிசு பிரச்சனையே இல்லை. ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு குடும்பத்தை அவங்க அந்த முதலமைச்சர் குடும்பத்துக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கெஸ்டோட சேர்ந்து வரவங்கன்னு கேட்டா நீங்க inbanidhi தனியாகவும் அவருடைய நண்பர்கள் தனியாகவும் பார்க்க முடியாது. அப்போ அவங்க உரிய இருக்கை வந்து அமைச்சு கொடுத்துருக்கணும். அங்க இருக்கிற IAS இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், அங்க இருக்கிற அமைச்சர், மாவட்ட அமைச்சர்கள் வந்து இதை பொறுப்பா செஞ்சிருக்கணும். இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, யாரு inbanidhi பக்கத்துல udhayanidhi பக்கத்துல உட்கார்றது,
இதைத்தான் கேட்கிறேன். இது இப்போ இந்த ஆர்வ கோளாறு புரோட்டோகால் ஒன்று இருக்குல்ல, இந்த புரோட்டோகால்லையே ஒரு அரசு விழால புரோட்டோகால் படி யாரு நிக்கணும், யார் எந்த இடத்துல இருக்கணும், புரோட்டோகால்
அந்த சிக்கல்ல என்ன செய்யறாங்கன்னா அந்த ஆர்வ கோளாறு கண்டிப்பா சார், அதுதான் சார். இங்க புரோட்டோகால் யார் முடிவு பண்றாங்க? முதலமைச்சரோ இல்ல முதலமைச்சர் கூட வர கெஸ்ட்டுங்களை முடிவு பண்றாங்க, இல்ல அது வந்து துணை முதலமைச்சர் கெஸ்ட்டுங்க. அங்க இருக்கிற அமைச்சர்கள் தான் பண்ண தவறே, அமைச்சர்கள் பண்ணதுதான்.
அந்த
நீங்க என்ன பண்ணிருக்கணும்னு கேட்டீங்கன்னா, இவங்க மாதிரி முதலமைச்சரோட யார் வராங்க, அவங்க குடும்பத்துல வேற யாராவது வராங்களா, அப்போ அவங்களுக்கு நீங்க கேர்லெஸ்ஸா நீங்க வந்து என்ன கேட்டீங்கன்னா முதலமைச்சர் inbanidhi அவரோட கூட வர நண்பர்கள் தானே சொல்லிட்டீங்க. ஆனா அவர் நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அங்க பாருங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் எழுந்துக்கிட்டார், inbanidhi எழுந்து வந்து நண்பர்கள் உட்காரட்டும்ன்றார்.
இல்ல இதோட சேர்ந்து இன்னொரு,
சார் நானா இருந்தேன்னு சார், இப்போ அவங்க குடும்பத்தில் இருக்காங்க, நீங்க எங்க கெஸ்டா வீட்டுக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க சார், முதல்ல உங்களுக்கு தான் சார் வந்து எல்லா விருந்தோம்பலும், அப்புறம் தான் நாங்க வந்து சாப்பிடணும். இதானே உண்மை சார்.
இது அரசு விழா சார். அது அரசு விழா இல்லாம
அரசு விழா கூட இருக்கும் சார். அரசு விழாக்கு இல்லை சார், அப்படி இல்லை சார், அரசு விழா கூட இருக்கட்டும். ஆனா பொதுமக்கள் ஒட்டுமொத்தமா பொதுமக்கள் பார்வை அங்க இருக்க, நான் கேட்கிறேன், பின்னாடி இந்த அமைச்சர்களுடைய உறவினர்கள் யாரும் வந்திருக்க மாட்டாங்களா? இல்ல எல்லாரும் வந்து, அதுதான் சொன்னேன், அரசு விழாவா இருந்தால் கூட நல்லா இருக்குங்க.
எல்லாம் வந்திருப்பாங்க. அதைத்தான் சொல்றேன்.
அரசு விழா என்பது வேற, அரசு நிகழ்ச்சி என்பது வேற. கவர்மெண்ட்ல வந்து ஒரு மீட்டிங் இருக்கு, ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு நிகழ்ச்சி சம்பந்தமா வந்து இல்ல ஒரு ப்ரோக்ராம் சம்பந்தம்னா அது வேற. இது ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு வந்து அரசு விழா ஒரு பொது விழா. அங்க மக்கள் ஒரு பார்வையாளர் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அதிகாரிகளுடைய குடும்பத்தில் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, இங்க வந்து அரசை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. அந்த அரசை சார்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்டா வரணும். யாருன்னா ஒரு நீங்க ஏன் சார் இன்பநிதின்றதுனால பார்வை நம்ம அப்படி போயிடணும்.
இல்ல, இன்பநிதிங்கிறதுனாலதான் உங்களுக்கு ஒரு இவ்வளவு பேச்சுகள் வருது.
வாரிசுன்ற இது எதனால கேட்டீங்கன்னா, இது வந்து கண்டென்ட், இது கண்டென்ட் பஞ்சத்துல இருக்கிறவங்க பண்ணக்கூடிய விஷயம்.
ஏன்னா அதோட சேர்ந்து இன்னொரு,
இப்ப இந்த இடத்துல நான் சொல்றேன், ஜெயலலிதா இப்ப நான் கேட்கிறேன்,
இல்ல நீங்க சொல்றது ஜெயலலிதாவோட அந்த அமைப்பு நமக்கு தெரியும், அந்த இருந்த அமைப்பு தெரியும், உட்கார முடியாது தெரியும்.
கண்டிப்பா அங்க அமைச்சர்லாம் உட்கார முடியாது, ஐஏஎஸ் எல்லாம் உட்கார முடியாது,
அதை வெறுத்து தானே எல்லாரும் இங்க வந்தாங்க. அப்படிங்கும் போது இதே இது அங்க தொடர்ந்தது அப்படின்ற ஒரு பேச்சு வரக்கூடாதுல்ல.
கண்டிப்பா நிச்சயமா இல்ல. என் பார்வையில நான் பார்த்த வரையும் கேட்டீங்கன்னா, அங்க நான் ஒரு 10 முறை அந்த வீடியோ பார்க்கும்போது கேட்டீங்கன்னா, அங்க நடந்துக்கிற அணுகுமுறைகளை பல்வேறு விதமா நான் ஓட்டி பார்க்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து udhayanidhi அவர்கள் வந்து தள்ளி உட்கார்றதும், ஒரு இருக்கையை வந்து அடிஷ்னலா ஒரு இருக்கையை கொடுத்து உட்கார வைக்கிறதுக்காக கொஞ்சம் அவர் ஒதுங்கி உட்கார்றதும், அதுக்கப்புறம் அங்க தள்ளி உட்காரும் போது அங்க உட்கார முடியாம அவர் எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு நண்பர்கள் வரணும்னு நினைக்கிறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா நான் பார்க்கறேன். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற நண்பர்கள் ஒரு 10 பேர் உட்காந்துட்டு, அமைச்சர்லாம் ஒரு மூலையில போயிட்டாங்க, ஐஏஎஸ் எல்லாம் மூலையில, அங்க உட்காரதே ஒருவர் தான், ஒரு நபர்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த அமைச்சர்களோட செயல்பாடுகள் தான் அது வந்து பிரச்சனையா வருதுன்னு சொல்லுங்க.
முழுக்க முழுக்க அமைச்சர்கள் தான் சார் இதுக்கு பொறுப்பு.
ஏன்னா இது ஏன் இந்த விஷயம் பேசப்படுதுன்னா, இதற்கு முன்பால மூத்த அமைச்சரா துரைமுருகன் ஒரு விழால பேசும்போது சொல்றாரு, நீங்களும் பார்த்திருப்பீங்க, இன்பநிதியாக இருந்தாலும் நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு இப்பவே ஒரு வார்த்தை சொல்றாரு.
கரெக்ட்.
அப்படிங்கும் பொழுது மக்களுடைய பார்வையில ஏற்கனவே ஒரு சர்ச்சையா இருக்கிற விஷயம் இன்பநிதின்ற ஒரு வார்த்தை முன்னால வருது. நீங்க பாத்து நேத்து ஒரு போட்டோ ரிலீஸ் ஆகுது, முதல்வர், துணை முதல்வர், பக்கத்துல inbanidhi, இளைஞரணி டிஷர்ட்டோட.
ம் சார், ஒரு நீண்ட காலமா இங்க ஒரு போராட்டம் நடக்குது. அதை முதல்ல சொல்லிடுறேன். எப்படியாவது திராவிட இயக்கங்களை கலைச்சி விட்டுறணும்னு சொல்லிட்டு அப்போ தவிர்க்க முடியாம இந்த சூழ்நிலையில வந்து கேட்டீங்கன்னா, ஜெயலலிதாவுடைய மரணம், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக ஏற்படுற பல குழப்பங்கள், இதெல்லாம் வந்து கேட்டீங்கன்னா ஒரு நிச்சயமற்ற உறுதியற்ற நிலை, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். திமுகவை ஆட்டத்தை கலைக்கிறோன்ற பல பேர் பல முயற்சிகள் எடுக்கும்போது இதை ஒரு கருவியா எடுக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்றேன், இதே இன்பநிதிக்கே ஒரு தகுதி இருக்குமானால் இருந்துட்டு போட்டோம். கட்சி சார், நம்ம கட்சி கூட ஏற்றுக்கிட்டோம் சார், தலைவராக வரட்டும், ஓட்டு போட்டு முதலமைச்சர் நம்ம தானே ஆக்க போறோம். தகுதி இல்லைன்னா ஆக்காம விட்டுறோம், தகுதி தான் வந்துட்டு போட்டோம். ஒரு இயக்கம் வந்து சார் இங்க சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இயக்கத்தை கட்டமைப்பு வந்து உறுதியா வைக்கிறதுன்றது என்னை கேட்டால் கலைஞரை காட்டிலும் கட்சி வந்து இப்ப எப்படி என் பார்வை சரியா இருக்குமானால், உங்களுடைய பார்வையும் எப்படி இருக்குன்னு தெரியல, என்னுடைய பார்வையில் பார்வையாளர் பார்வை சரியா இருக்குமானால், கலைஞர் ஒரு கட்சியை வழிநடத்துறதை விட mkstalin அவருடைய ஸ்டைல் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் பாதி ஜெயலலிதா பாதி, அப்படிதான் வந்து அவருடைய தலைமை இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் கட்சியினர்கள் வந்து சில நடவடிக்கைகள் கூட நீதிமன்ற நடவடிக்கைகள் உட்படுத்தப்பட்டால் கூட பார்த்தீங்கன்னா அவங்கள விட்டு கொடுக்காத அந்த தன்மை இருக்குது. கலைஞர் வந்து கேட்டா ராஜினாமா பண்ணிட்டு போயான்னு. ஆனா வந்து அவருன்னு கேட்டா விட்டு கொடுக்காத ஒரு, ஏன்னா இயக்கத்தை வந்து கலைஞரை காட்டிலும் திமுக வந்து இயக்கன்றது வலிமையா இருக்கு. அந்த வலிமை தொடரும் போது அவங்க முடிவு பண்றாங்க சார். மு.க.ஸ்டாலினா இருக்கட்டும், சாரி udhayanidhi யா இருக்கட்டும், udhayanidhi க்கு அப்புறம் inbanidhi யா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வர இனிய நிதியா இருக்கட்டும், எத்தனை நிதி வரனாலும் ஆனா கட்சி கலையாம இருக்கா. கட்சியில் இருக்கவங்க இல்லைங்க நாங்க கொதிச்சு வெளியே போறோங்க, இது என்னங்க அநியாயம் அப்படி யாராவது சொன்னா பரவாயில்ல. இங்க பலருக்கும் பல ஏக்கங்கள் இருக்கு. என்னன்னா எப்படியா திமுக ஆட்டத்தை கலைக்கணும், அண்ணா திமுக ஆட்டத்தை கலைச்சாச்சு, இது உண்மை. எப்படியா திமுக ஆட்டத்தை கலைக்கணும்னாக்கா அப்ப பாருங்க இவர் பாருங்க அவரை கொண்டு வராரு, அவரு பாருங்க இவரை கொண்டு வராரு. நான் தான் சொல்றேன், கலைஞரே 3 ஆப்ஷன் கொடுத்தாரு அவர் குடும்பத்துல. ஆனா ஏத்துக்கிட்டு இருக்க mkstalin தானே ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் சொல்றேன், நாளைக்கு இந்த கட்சியில இருக்கவங்க இல்லைங்க inbanidhi ஏத்துக்கலங்க, இங்க யாரா சொன்னா என்ன அப்ப அழகிரி எப்படி சொன்னாங்க?
அப்படின்னு யார் சொல்லுவா? சொல்லுவா இல்ல அதான் இல்ல இல்ல இங்க முன்னிலைப்படுத்தப்படுறது அதான்.
அழகிரி எப்படி சொன்னாங்க? இல்ல அழகிரி சொல்லிட்டாங்கல்ல சார், அழகிரி வந்து பேக் டு அப்படின்னு
இல்ல அது வந்து கலைஞர் வேணான்னு ஒதுக்கி வச்சதுக்கு அப்புறம் யாரும் எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க.
இல்ல சார், கலைஞரே ஒதுக்கி வச்சிருந்தாலும் கூட பாத்தீங்கன்னா கலைஞர் தானே கொண்டு வர்றாரு.
ஆமா, எப்படி நம்ம ஜெயலலிதா இருக்கும் பொழுது சசிகலா பவரா இருந்தாங்களோ, வித்தவுட் ஜெயலலிதா சசிகலா பவர் கிடையாது.
அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை சார். இங்க அதிமுக ஒரே ஒரு விஷயத்துல திமுகவுக்கு பாடமா இருக்கு. ஜெயலலிதான்ற அந்த தலைமை வந்து அடுத்த தலைமையை அடையாளம் காட்டாதனுடைய விளைவு இன்னைக்கு அதிமுக அழிவு. இதே ஜெயலலிதா அவர்கள் வந்து அடையாளம் காட்டி இவன் தான் எனக்கு பிறகு தலைவர், இவரை தான் நீங்க வழி வந்து பின்பற்றணும் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அதிமுக எந்த சலசலப்பு வந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து டிடிவியும் வந்து சசிகலாவும் ஓபிஎஸும் இப்படி வந்து ஒரு ஆடுபுலி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆடிட்டு இருக்காங்களா இல்லையா? அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டா கலைஞர் வந்து சரியான தலைமை பண்பு, தனக்கு பிறகு யார் ஒண்ணு அடையாளம் காட்டுறாங்க. அதே மாதிரி mkstalin வந்து அடையாளம் காட்டுறாரு, udhayanidhi அடையாளம் காட்டுறாரு. இயக்கம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல, உறுதியா இருக்கணும்ல, அதுதான் அங்க முக்கியம். இங்க தனிநபர்கள் முக்கியம் கிடையாது. இங்க inbanidhi முக்கியமா, udhayanidhi முக்கியமா, mkstalin முக்கியமா இல்ல. இயக்கம் முடிவு பண்ணுது, இவர் தான் சொல்லி முடிவு பண்ணுது. அது இயக்கத்து தலைமையா இருக்கலாம், தலைமைக்கு அப்புறம் நிர்வாகிகளா இருக்கலாம். ஜனநாயகப்படி வந்து பாத்தீங்கன்னா அங்க தேர்வு செய்யப்படுறாங்க, அது உண்மைதான். அதுக்கு பிறகு நாம முடிவு பண்ணுவோம், இவர் முதலமைச்சர் தகுதி இருக்கா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுவோம். அது மக்கள் கிட்ட இருக்கு. ஆனால் அவர் தலைவரா வரணுமான்றது அந்த இயக்கத்துக்கிட்ட தானே இருக்கு. நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்? இங்க வெளியில இருக்க மாற்று கட்சியில இருக்க சொல்ல முடியுமா? இன்னொரு கட்சியில இருக்கவன் கேட்டா அவர் எப்படி இணைய inbanidhi வருவாரு, அவர் எப்படி udhayanidhi எப்படி வருவாருன்னு சொல்ல முடியாது. முதலமைச்சரா வந்து பாத்தீங்கன்னா வர தகுதி இருக்கா இல்லையா மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஆனா கட்சி வந்து பாத்தீங்கன்னா தலைவரா வரணுமா, யார் வரணும்ன்றது வந்து அது கட்சி முடிவு பண்ணாங்க.
அது கட்சிக்காரன், அதுதான் சொன்னேன். அந்த அந்த
அது கட்சியோட சார், கட்சிக்குள்ள சேகராவோ கார்த்திகோ இல்ல வேற யாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒப்பீனியன் சொல்ல முடியாது சார். அவங்க தலைமையை முடிவு பண்றது அது எப்படி நீங்க பண்ண முடியும்? அப்படி வாரிசு அரசியல் நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா ஒருத்தர் நிக்க முடியாது. ஆல் இந்தியா லெவல்ல பிஜேபியில எத்தனை வாரிசு அரசியல் காட்டுமா? நானு சும்மா அந்த குண்டு செட்ல குதிரை ஓட்டுறோம்னா சொல்லிட்டு இருக்கலாம். இங்க யாராவது பேச சொல்லுங்க, அண்ணாமலை சொல்லுங்க, வாரிசு அரசியல் பேசலாமா? இதெல்லாம் வந்து வேற கட்சி முடிவு பண்ணுது சார், இன்னார் தான் தலைவர்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுது. இங்க ஒரு படத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த சரஸ்வதி சபதம்னு ஒண்ணு. பிச்சை எடுத்துட்டே வருவாங்க கேஆர் விஜயா. உடனே வந்து யானை தூக்கி மாலையை போட்டுரும், அவங்க தான் அந்த நாட்டுக்கு ராணி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி நிலைமை இங்க கிடையாது. அதனால முதல்ல புரிஞ்சுக்கணும். திடீர்னு ஒருத்தர் வருவாரு, ஐஏஎஸ் இருப்பாரு, ஐபிஎஸ் இருப்பாரு, திடீர்னு ஒருத்தர் வந்து கேட்டினா உடனே அவர் கட்சிக்கு தலைவர் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி நிலை இங்க இல்லை. நீங்க கம்பேரிசன் இப்ப சொல்றேன் நான், யாரையும் குறைச்சி மதிப்பில்லை. அண்ணாமலை மிக திறமசாலியா கூட இருக்கட்டும், இல்ல அவருக்கு பிறகு வரக்கூடிய எந்த ஒரு ஐஏஎஸோ இல்ல கேட்டினா வந்து வேற பொறியாளர்களோ இல்ல யார் வேணா வரட்டும், அவங்க முடிவு பண்றாங்க. பாஜக எப்படிங்க வந்து அண்ணாமலை தலைவராவாரு அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா சார்? நீங்க சொல்லுங்க.
அவன் ஏற்கனவே ஹெச் ராஜா இருக்காரு, இவரெல்லாம் விட்டுட்டு
எவ்வளவு மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க சார். எச்ராஜா மாதிரி ஒரு அதிரடியான தலைவர் பார்க்கவே முடியாது.
இல்ல தமிழகத்துல பிஜேபி எல்லாம் முதல்ல தெரிஞ்சது அவர் தானே.
நீங்க 1000 குறைகள் எனக்கு நான் சொல்றேன், என்னுடைய பார்வையில சொல்றேன். இவங்க காலங்காலமா வந்து திமுக எதிர்த்து போராடி அரசியல் பண்ணவங்க, திராவிட இயக்கங்களை யாரு, அண்ணன் எச் ராஜாவா இருக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணன். ஆனால் தமிழிசை எப்போ வந்தாங்க? எப்படி இன்னும் சொல்ல போனா அவங்க காங்கிரஸ் வந்து அவங்க பாரம்பரியம் காங்கிரஸ் வந்தாங்களா இல்லையா?
ஆமா, 99ல தான் அவங்க சேர்ந்தாங்க.
அந்த மாதிரி ஏன் வந்தாங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. அவங்க தகுதி இருக்கு, வந்திருக்கு, கட்சியை நல்லா சிறப்பா நடத்துறாங்க. திடீர்னு அண்ணாமலை வர்றாரு, ஐபிஎஸ், அவருக்கு கொடுக்குறாங்க. எப்படிங்க வந்து இவங்க வந்து இந்த பிஜேபி எப்படி இந்த மாதிரி வந்து நபர்ல கொண்டு வந்து திடீர்னு தலைவராக கேட்க முடியுமா? கேட்க முடியாதுல்ல. அதே தான் இங்கேயும் அவங்க வாரிசு இருந்து வராங்க, இல்ல வெளியில இருந்து வராங்க, அது அந்த இயக்கம் முடிவு பண்ணு சார். இங்க தனிநபர்களை தாண்டி இயக்கம் தான் பெருசு.
அவங்க முதல்வராங்கிறத மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
மிக்க
யாருக்கு என்ன ரோல் இருக்குது, மக்களுக்கு என்ன ரோல்? அவர் வந்து பார்த்தா ஒரு கட்சி வந்து முதலமைச்சரா கேண்டிடேட்டா போடுறாங்க, அவரு தகுதியான நபரா அதை பார்க்க போறாங்க. தகுதி இருந்தா
வரக்கூடிய தேர்தல்கள் முடிவு பண்ணும் இல்லையா?
நிச்சயமா.
கண்டிப்பா. மிக்க நன்றி.
நன்றி சார்,
இன்றைய தமிழக அரசியல் அதனுடைய நிலைகள் பற்றி விளக்கியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.